சென்னையில் அரசு பேருந்தில் இருக்கை பிடிப்பது தொடர்பாக இரண்டு பயணிகளிடையே கைகலப்பாகி ஒருவரை ஒருவர் கடுமையாக தாக்கிக் கொண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சென்னை பிராட்வேயிலிருந்து கலைஞர் நகரை நோக்கி 17D அரசு பேருந்து சென்று கொண்டிருந்தது. அப்போது வள்ளுவர் கோட்டம் பகுதியில் பேருந்து சென்று கொண்டிருந்த நிலையில் இருக்கையில் அமர்வது தொடர்பாக இளைஞர் ஒருவருக்கும் நடுத்தர வயதுடைய ஒருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் வாக்குவாதம் முற்றி ஒருவரை ஒருவர் கடுமையாக தாக்கிக் கொண்டனர். இதில் நடுத்தர வயதுடைய நபருக்கு முகத்தில் காயம் ஏற்பட்டு ரத்தம் கொட்டியதால் சக பயணிகள் பதற்றமடைந்தனர்.
பாடி போலீஸ் வந்து கூட்டு போங்க. வேணாம், போலீஸ் வந்து கூட்டு போங்க. வேணாம்.
சென்னையில்
கூட்டு போறியா இல்ல போலீஸ் வந்து கூட்டு போறியா?
பண்ணிக்கிறீங்களா? என்ன பண்ணீங்களா?
தகராறு காரணமாக வள்ளுவர் கோட்டத்தில் ஓட்டுநர் பேருந்தை நிறுத்தி போலீசாரிடம் புகார் அளித்தார். அப்பொழுது கீழே இறங்குடா, உன்னை ஒரு வழியா ஆக்குறேன் என நடுத்தர வயதுடைய நபர் மிரட்ட, பதிலுக்கு அடித்து வாயை உடைத்து விடுவேன் என அந்த இளைஞரும் கூறியதால் இருவருக்கும் இடையே மீண்டும் வாக்குவாதம் ஏற்பட்டது.
இறக்கி விடுறவா? இறக்கி விடு. ஏய், இறக்கி விடு. ஓரம் கட்டு, ஓரம் கட்டு. நீ பாக்குறேன்டா, வாடா. வா. பண்ணிட்டு நீ பண்ற வேலையெல்லாம் பண்ணிட்டு எந்த கத்துறியா? ஏய், ஏய், வா, இறங்கி வாடா. ஒரு அப்பா வாடா, இறங்கி வா. வா, இறங்கி வா. வா, இறங்கி வா. வா, வா, போமா, நீயா நானா பாக்குறேன்.
பிராட்வே கலைஞர் நகர் வழித்தடத்தில் குறைவான பேருந்துகளை இயக்கப்படுவதால் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு அடிக்கடி இதுபோன்று தகராறு ஏற்படுவதாக பயணிகள் குற்றம் சாட்டும் நிலையில் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.